Single Pasanga நிகழ்ச்சியிலிருந்து கூமாப்பட்டி தங்கபாண்டி விலகுவதா ஒரு செய்தி வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். கூமாப்பட்டி கிராமத்தை பத்தி வீடியோ போட்டு பிரபலமானவர் தாங்க தங்கபாண்டி. இதன் மூலமா ஜீ தமிழ்ல சிங்கிள் பசங்க அப்படிங்கிற நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சது. இந்த வாய்ப்பை அவரு சூப்பரா பயன்படுத்திட்டு இருக்காரு. இதுல இவருக்கு பேரா நடிகை சாந்தினி தாங்க இருக்காங்க. இந்த ஜோடி நல்லா ஃபன் பண்றதால இவங்களுக்கு நிறைய ரசிகர்கள் உருவாகி இருக்காங்க. நல்லா போயிட்டு இருக்கிற இந்த ஒரு சமயத்துல கூமாப்பட்டி தங்கபாண்டி இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகுவதா ஒரு செய்தி வந்து பரவிக்கிட்டு இருக்கு. சிங்கிள் பசங்க ஷோ முடிச்சுட்டு தனது சொந்த ஊரான கூமாப்பட்டிக்கு சென்னையில இருந்து பஸ்ல போயிட்டு இருக்கும்போது அவருடைய கையில திடீர்னு ஒரு பிராக்சர் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த காரணத்தால தான் இவர் வந்து விலகுவதா சொல்லப்படுது. ஆனா ஒரு சில பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்லாம் விலக மாட்டாரு. அவர் 2 வாரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கண்டிப்பா மறுபடியும் இந்த நிகழ்ச்சியில கலந்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சிங்கிள் பசங்க ஷோல உங்களுக்கு தங்கபாண்டி சாந்தினி ஜோடி வந்து பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.